அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய தொன்னூற்று ஆறாவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய ஏழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. குச்சு என பரிமிசை குலாய கொய்யுலை வைச்சு என தளிர்த்து எழு நாற்றின் மாமுடி அச்சு என பதித்தனர் கடைஞர் ஆவியா நச்சின மகளிரை நினைந்து நைந்துளார். குச்சு என பரிமிசை குலாய கொய்யுலை வைச்சு என தளிர்த்து எழு நாற்றின் மாமுடி. அங்கே குச்சு என்று சொல்லக்கூடிய அந்த பாவாற்றி பாவுகளை நேராக்கக்கூடிய ஒரு கருவி, நெசவாளர்கள் அந்த பாவினை சீராக்குவதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு கருவி போலவும், குதிரையினுடைய பிடரி மயிரை போலும் இருக்கக்கூடிய தளிர்ந்த நாற்று நாற்றுகளை எடுத்து அச்சு என பதித்தனர். அந்த நாற்றினுடைய அச்சு போல அங்கே மிக அழகாக பூமியிலே நட்டு வைத்தார்கள் இந்த உழவர்கள். கடைஞர் ஆவியா நச்சின மகளிரை நினைந்து நைந்துளார். இவ்வாறு அழகிய நாற்றுகளை அழகாக பூமியிலே பதித்து வைத்த இந்த உழவர்கள் தாங்கள் விரும்பிய உங்களை நினைந்து கொண்டு, மகளிரை நினைந்து கொண்டு மனதிலே நினைத்து வருந்திக் கொண்டே இருப்பார்கள் இந்த உழவர்கள் என்று அவர்களுடைய உவமை உள்ளத்தினுடைய நிலையையும் ஆனால் அவர்களுடைய பணியினுடைய சிறப்பையும் இங்கே எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.